Hi friends, welcome to Halima vlogs. இன்றைக்கி என்ன கதை கேட்க போகிறீங்கன்னு, தெனாலிராமனின் கதைகள், டில்லி அரசரை வென்ற கதை. ஒரு முறை டில்லி அரசர் பாபர் தெனாலிராமனின் திறமை கேட்டு அவ அவனை நேரில் காண விரும்பினார். அவனது திறமையை சோதிக்க விரும்பினார். எனவே தெனி தெனாலிராமனை டில்லிக்கு அனுப்புமாறு விஜயநகரத்திற்கு ஓலை அனுப்பினார். கிருஷ்ணதேவ ராயரும் தெனாலிராமனை அழைத்து, இதோ பார் ராமா, இங்கே எப்படியோ உன் திறமையை காட்டி எங்களை சிரிக்க வைத்தாய் வைக்கிறாய். ஆனால் அதுபோல் பாபரிடம் நடக்காது. உன் திறமை அவரிடம் பரிசு பெறுவதில்தான் உள்ளது. அவரிடம் நீ பரிசு பெற்று வந்துவிட்டால் நானும் உனக்கு பரிசு தருவேன். உன்னை திறமைசாலி என்றும் ஒப்புக் கொள்கிறேன். இல்லை இல்லையேல் உனக்கு தண்டனை தக்காது, தெரிகிறதா என்று எச்சரித்து அனுப்பினார். டில்லி வந்து சேர்ந்த தெனாலிராமன் பாபரின் அரண்மனைக்கு சென்றான். சபையில் தான் செய்யும் அகட விகடத்திற்கு யாரும் சிரிக்காது கண்டு திகைத்தான். எவரும் சிரிக்கக் கூடா கூடாது என பாபர் முன்னரே கட்டளை இட்டிருப்பார் என யூ யூகித்தான். இந்த சூ சூதினை எப்படி முறியடிப்பது என முடிவு செய்து கொண்டான். மறுநாள் முதல் ராமன் அரண்மனைக்கு செல்வதை நிறுத்தி கொண்டான். பாபர் ராமன் செல்லாமலே நின்றுவிட்டானே, சரியான தோல்விதான் அவனுக்கு என மகிழ்ந்தார். ஒரு நாள் பாபர் தன் மந்திரியுடன் உலா உலாவி சென்றார். வழக்கம்போல் அரண்மனை சேவகன் ஒருவன் சில பொன்முடிச்சுகளை சுமந்து வந்தான். மன்னர் குதிரையை மெதுவாக நகர்த்தி சென்று கொண்டிருந்தார். பாதை ஓரத்தில் முஸ்லிம் பெரியவர் ஒருவர் தள்ளாடியபடியே ஏதோ செடிகளை நட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தார். அவர் அருகே சென்று தன் குதிரையை நிறுத்தினார். பெரியவரே, இந்த தள்ளாத வயதில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நல்ல மரக்கன்றுகளை நட்டுக் கொண்டிருக்கிறேன். இதை அவர் மிகவும் சிரமப்பட்டு கூறினார். ஏன் ஐயா, இந்த தள்ளாத வயதில் உமக்கு ஏன் இந்த தொல்லை? அத்துடன் இது காய்ந்து பின் பழுத்து அந்த பழத்தை நீர் உண்ணப் போகிறீரா என்று சிரித்தார். அரசே, நாம் உண்ணும் மாங்கனிகள் நம் முன்னோர் நட்டதுதானே. அவர்கள் மரங்களை நட்டதால்தானே நாம் இன்று மாங்கனிகளை உண்ணுகிறோம். அவர்கள் நட நடாமல் இருந்திருந்தால் நமக்கு ஏது மாம்பழங்கள்? எனவே வரும் தலைமுறையினர் உண்ணவே இம்மரங்களை நான் நடுகிறேன். ஆஹா, சரியான பதில். நல்ல விளக்கம். மிக மகிழ்ச்சி. உடனே மந்திரியார் ஒரு பொன் முடியை பரிசாக அளித்தார். அதை பெற்றுக்கொண்ட பெரியவர் சிரித்தார். அரசே, அல்லாஹ் பெரியவர். எல்லோருக்கும் மரம் பழுத்த பிறகே பலன் தரும். ஆனால் பாபரின் ஆட்சியில் மரம் நட்டவுடனேயே பழம் கொடுத்துவிட்டது. பாபர் மனம் பெரிதும் மகிழ்ந்து ஆஹா சரியாகச் சொன்னீர்கள் பெரியவரே என்றபடியே மந்திரியைப் பார்க்க அவர் இன்னொரு பொன்முடியை அளித்தார். அதையும் பெற்றுக் கொண்ட பெரியவர் அரசே இந்த மாங்கனிகள் பழுத்த பின் பலனளிப்பது ஆண்டுக்கு ஒருமுறைதான். ஆனால் தாங்களின் மேலான குணத்தினால் நட்டவுடனே இருமுறை எனக்கு பலனளித்து விட்டது. எல்லாம் அல்லாவின் கருணை. என்றார். நன்றாகச் சொன்னீர்கள் பெரியவரே என்று கூறியவர் மீண்டும் ஒரு பொன் முடி முடிப்பையும் அளித்தார். பின் மந்திரியைப் பார்த்து மந்திரியாரே சீக்கிரம் இங்கிருந்து சென்றுவிட வேண்டும். இல்லையேல் சாதுர்யமாகப் பேசி நம் பொக்கிஷத்தையே காலி செய்துவிடுவார் இந்த பெரியவர் என்று வேடிக்கையாகச் சொல்லிவிட்டு புறப்பட்டார் பாபர். சற்று நிற்க முடியுமா அரசே என்று சொன்ன பெரியவர் தன் தாடி மீசையை கலைத்து விட்டு தெனாலிராமனாக நின்றார். பாபர் திகைத்தார். சற்று நேரத்திற்குள் மூன்று பரிசுகளை பெற்றவன் தெனாலிராமனா? தெனாலிராமன் பணிவுடன் கூறினான் அரசே மன்னிக்க வேண்டும். எங்கள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தங்களிடம் நான் பரிசு பெற்று வரவேண்டும் எனக் கட்டளையிட்டு அனுப்பினார். இன்று அவரது கட்டளைப்படியே தங்களிடம் பரிசுகளையும் பெற்று விட்டேன். இனி ஊர் திரும்ப தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும். தெனாலிராமா உண்மையிலேயே நீ திறமைசாலிதான். உங்கள் மன்னருக்கு என் வாழ்த்துக்களைத் தெரிவி. நாளைக்கு அரச மரியாதையையும் பெற்றுக் கொண்டு விஜயநகரம் செல்லலாம் என்றார் அரசர். பின் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்குத் திரும்பினார். வெற்றியுடன் ஊருக்கு வந்து சேர்ந்த தெனாலிராமனைப் பார்த்த கிருஷ்ணதேவராயர் நடந்தவைகளைக் கேட்டறிந்தார். தான் சொன்னபடியே தெனாலிராமனுக்கு பல பரிசுகளைக் கொடுத்தார். மன்னரும் மக்களும் போற்றிப் புகழ்ந்தனர். தெனாலிராமன் சந்தோஷம் அடைந்தான். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். Thank you for வாட்சிங். வேறு கதையில் சந்திக்கலாம்.